ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் எடுத்த விளாக் தாங்க. இது வந்து நாக்பூர்லேருந்து கிளம்பியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எமர்ஜென்சியான சுச்சுவேஷனில் திடீர்னு வந்து கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு நாக்பூர்லேருந்து. இது பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு டிக்கெட் வந்து நாங்கள் வந்து வீட்லேயே வந்து மொபைலில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் வந்து நாக்பூர் ஏர்போர்ட்டில் வந்துட்டு டிக்கெட் வந்து வாங்கிக்கிற மாதிரி வாங்கிட்டு நம்ம சொல்லுவாங்க ஏபிசி அப்படிங்கிறத வந்து அவங்களே வந்து நோட்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நம்மளோட டிக்கெட்டில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போய் நின்னோன்னா நம்ம வந்து உள்ளே என்ட்ரி ஆகிக்கலாம். அதில் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேன் பண்ணி உள்ளே அனுப்புவாங்க. இது பார்த்திங்கன்னா உள்ளே போன உடனே பார்த்திங்கன்னா இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 நிமிஷம் மாட்ட உள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தான் உள்ளே ஏர்போர்ட்டில் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இது விளாக் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுக்கணும் அப்படிங்கிற தாட்டே இல்லாமல் மைண்ட் செட்டில் ஒரு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் ஊருக்கு கிளம்பியிருந்தோம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறனால ரொம்ப பயம். ஆல்ரெடி மனசளவில் நாங்கள் ரொம்ப இதாக இருந்தோம். அது இல்லாமல் இப்படி கிளம்பி போகிறது, ரொம்ப ஏர்போர்ட்டில் போகிறது இதெல்லாம் வந்து ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகிறோம், அதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அதை எடுத்து வீடியோ போடணும் அப்படிங்கிற தாட் இருந்தாலும் ஒரு பக்கம் நம்ம வந்து என்ன ஒரு சுச்சுவேஷனில் போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. மனசளவில் ரொம்ப கஷ்டமாக அந்த சிந்தனை ஓடிட்டே இருந்தது. இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் போகும்போது எவ்வளோ பயம் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து எப்பவுமே மறக்கவே முடியாது. எந்த ட்ராவல் பண்ணும்போதுமே வந்து வராத பயம் இந்த ஏர்போர்ட் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது எனக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகையிலேயே ஒரு பயம் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே போய் ஃப்ளைட்டெல்லாம் ஏறினதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட் வந்து மேலே கிளம்புறதப்போ வந்து எடுத்த வீடியோ. அவங்க வந்து அப்படி சிக்னல் காட்டுறாங்க, கிளம்புறதுக்கு உண்டான சிக்னல் எல்லாம் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ளைட் கிளம்புது. ஃப்ளைட் டிக்கெட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாக்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு 28,000 ரூபா ஆட்டம் வந்துருச்சு. ஒரு ஆள் ஒன்று ஒரு 15,000 வந்துருச்சுன்னு வைங்களேன். டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரே ஃப்ளைட், டைரக்ட் ஃப்ளைட் வந்து இல்லை. எங்களுக்கு வந்து Nagpur to Mumbai, Mumbai to Nagpur, so இப்படி தான். சரி, Mumbai to Nagpur, Nagpur to Mumbai, Mumbai to Coimbatore, இந்த மாதிரி தான் எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிது. ஃப்ளைட் ஏறினோடனே ஃப்ளைட் வந்து பார்த்திங்கன்னா மூவ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து உள்ளே வந்து அந்த கேர்ள்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க, எப்படி ஏதாவது பிரச்சனை அப்படின்னா இந்த மாதிரி ஏர் கப் இதெல்லாம் இருக்கணும் அப்படின்ட்டு என்னென்னமோ சொன்னாங்க. எங்களுக்கு எதுவும் புரியலங்க. அதை நாங்கள் பார்க்குற மைண்ட் செட்டில் நாங்கள் இல்லவும் இல்லை. நிறைய ஆக்ஷன்லாம் காட்டினாங்க. உள்ளே ஒரு 4 பொண்ணுங்க இருந்தாங்க. 4 பொண்ணுங்க தான் அங்கங்கே கரெக்டாக 4 4 சீட்டுக்கு தள்ளி தள்ளி அவங்க வந்து என்ன பண்ணணும், அதாவது ஃப்ளைட்டில் ஏதாவது எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சீட் பெல்ட் போடணும், அப்புறம் ஏதோ நிறைய சொன்னாங்க. எங்களுக்கு எதுவுமே அதை கேட்டு என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குற மைண்ட் தாட்லேயும் நாங்கள் இல்லை. இந்த வீடியோ கிளிப் கூட பார்த்தீங்கன்னா எனக்கு மனசில் ஒரு வேதனையோடு இருந்தாலும் இதெல்லாம் வந்து இனி திரும்ப இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வரமாட்டோம். நார்மலாக நல்லா இருந்தோம்னா இவ்வளோ செலவு பண்ணிலாம் நம்ம போகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இல்லை. சரி ஓகே, இதை வந்து நம்ம எடுத்துருவோம். ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு நிறைய இது வந்து ஒரு ஒரு மாதிரி பதட்டத்திலேயே போவாங்க. ஸோ அந்த இது வந்து ரொம்ப அதெல்லாம் பதட்டம்லாம் இல்லை, சும்மா நார்மலாக போயிட்டு நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனாலே போதும் அப்படிங்கிற ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறக்காகவும் நான் எடுத்தேன். மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அப்படியே ஃப்ளைட்டில் நம்ம கீழேருந்து மேலே எப்படி வானத்தை பார்க்குறோமோ அதே மாதிரி மேலேருந்து கீழே அப்படியே வானம் தான் தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி ஒரு ட்ராவல் தான் இருந்தது. டிக்கெட் பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே போனதையுமே பார்த்தீங்கன்னா போய் எவ்வளோ நேரம் கிட்டத்தட்ட ஃபுல்லாக செக்கிங் தான் நடந்துச்சு. ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி நாங்கள் வந்து எப்பவும் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு முன்னாடி போகணும். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 ஹவர்ஸ்க்கு முன்னாடியே போயிட்டோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எங்களோட ட்ராவல் அப்படிங்கிறனால உள்ளே போய் என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அதனால சரி ஓகே, 2 பேருமே புதுசு, அவரும் ஃபஸ்ட் டைம் ட்ராவலு, என்னோடதும் ஃபஸ்ட் டைம் ட்ராவல் அப்படிங்கிறனால நம்மளுக்கு எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து கரெக்ட் டைமுக்கு போயிட்டு அங்கே போய் என்னன்னு தெரியாமல், யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியாமல், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கன்ஃபியூஷனில் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி வந்து அவரு ரொம்ப உடஞ்சிருந்தார். சரி இந்த டைமில் போயிட்டு ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் போய் நம்ம அவசர அவசரமாக போகக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் பார்த்திங்கன்னா 7:30க்கு ஃப்ளைட்டு நாக்பூரில். நாங்கள் வந்து 5:30க்கு போனால் போதும். நாங்கள் 4:30க்கே போயிட்டோம். 4:30க்கு போயிட்டு ஒரு 1 ஹவர் போய் வெயிட் பண்ணோம். உள்ளே போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்து கேட்டுட்டு உள்ளே வருவாங்க வெயிட் பண்ணுங்கன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா நாக்பூரில் ஃப்ளைட்டு ஏறின உடனே கொஞ்சம் நேரம் ஆனவுடனே ஒரு வாட்டர் பாட்டில் கொடுத்தாங்க, ஒரு சாண்ட்விச் கொடுத்தாங்க. சாண்ட்விச் பார்த்திங்கன்னா உண்மையிலேயே நல்லாவே இல்லை சொல்லப்போனால். சாண்ட்விட்ஜு பார்க்கையில அடடா சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. அந்த கேக் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கிற ஒரு கேக் ஒன்று கொடுத்தாங்க, ப்ரௌனி கேக்குன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல. அது ஓகேங்க, அது நல்லா இருந்தது, நான் சாப்பிட்டேன். சாண்ட்விச் நான் தொடவே இல்லை. அவரோட ரியாக்ஷனை பார்த்ததையுமே எனக்கு தெரிஞ்சு போச்சு இது வந்து சுத்தமாக விளங்காது அப்படின்ட்டு. அந்த ஃபுட் எல்லாமே ஃப்ரீ தான் உங்களுக்கு, ஃப்ளைட்டில் இருந்தாமே எல்லாமே ஃப்ரீ. இது பார்த்திங்கன்னா நாங்கள் கரெக்டாக லேண்ட் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் தாங்க. 7:30க்கு ஏறினோம், 8:30 9:30ங்கில மும்பை லேண்ட் ஆகிட்டோம். ஸோ இது லேண்டிங் கரெக்டாக ஆற டைமில் வந்து போயிட்டு வீடியோ எடுத்தேன். ஸோ அப்பா மும்பை இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஃபுல்லாக பில்டிங்கு, அதே மாதிரி ஃபுல்லாக தர இதில் இருக்கிற மாதிரி பில்டிங் எல்லாமே இருந்துச்சு. மும்பை நாங்கள் போனோடனே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழைங்க, சரியான மழை. ஃப்ளைட் விட்டு வெளியே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு திரும்பவும் ரிட்டன் மும்பையில் வந்து எங்களுக்கு எங்கே போகிறது, ரிட்டன் எப்படி உள்ளே வந்து டிக்கெட் எடுக்கிறது. ஆல்ரெடி நாக்பூர்லேயே டிக்கெட் கொடுத்துட்டாங்க. மும்பை டு கோயம்புத்தூருக்கு தனியாக ஒரு டிக்கெட் கொடுத்துட்டாங்க. ஏர் இண்டியா டிக்கெட் வந்து அது தனியாக கொடுத்துட்டாங்க. மும்பையிலேருந்து அடுத்து ஃப்ளைட் ஏறி போவோம் இல்லைங்களா, அதுக்குண்டான டிக்கெட்டும் நாக்பூர்லேயே கொடுத்துட்டாங்க. நம்ம இந்த டிக்கெட்டை மட்டும் செக் பண்ணி அந்த கவுண்டர் எங்கேயோ அந்த இடத்துல போய் நம்ம நின்னோம்னா போதும். ஆனால் அது வந்து எங்களுக்கு தெரியல. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மும்பை ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ஏக்கராவுக்கு இருக்குன்னு நினைக்கிறேங்க. அவ்வளோ பெருசு. கிட்டத்தட்ட நடந்து ஃப்ளைட் விட்டு வெளியில் நடந்து வெளியில் வரதே கிட்டத்தட்ட 10 நிமிஷம் மாட்டம் ஆயிடுச்சு. நாங்கள் அவ்வளோ தூரம் இறங்கி நடந்து வந்தோம். வந்ததுக்கப்புறம் டிக்கெட் கவுண்ட்ரு பாருங்கள், இது ஃபுல்லாக டிக்கெட் கவுண்ட்ரு. கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கராவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன நம்மளோட தோராய மதிப்பு தான் இது. ஒரு நம்ம வந்து இடத்த பார்த்து நம்மளோட அந்த இத்தனை ஏக்கரா இருக்கும் நம்ம ஒரு கெஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவ்வளோ பேசஞ்சர் வந்து அவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. நான் நினச்சேன், என்னடா நம்ம ட்ரெயினில் தான் இவ்வளோ கூட்டம் இருக்குது, எல்லாரும் எப்படி இருந்தாலும் ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க, எங்கே தான் போவாங்களோ தெரியல, மக்கள் ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுலேயும் ஏசியில் நாங்கள் ட்ராவல் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா இவ்வளோ ரொம்ப க்ரௌடாக இருக்குது, இவ்வளோ பேருமே போகிறாங்களா அப்படின்னு. ஆனால் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தா அவ்வளோ மக்களுங்க. இவ்வளோ நம்ம நினைக்கிறோம் எக்ஸ்பென்சிவ் இந்த அமௌண்ட்டெல்லாம் கொடுத்து போகிறதா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் இங்கே வந்து எமர்ஜென்சி போயே ஆகணும் சுச்சுவேஷனில் வேறு வழி இல்லாமல் நாங்கள் டிக்கெட் போட்டோம். பட் உள்ளே போயிட்டு அங்கே எல்லாம் போய் பார்த்தோம்னா அவ்வளோ பேர் ட்ராவல் பண்ணுறாங்க, அத்தனை கூட்டம், அவ்வளோ டிக்கெட் கவுண்ட்ரு அவ்வளோ இருந்துமே பார்த்தீங்கன்னா போய் வெயிட் பண்ணி நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் போயிட்டு கரெக்டாக தெரியல. இதில் நான் தனியாக போயிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து தொலைஞ்சு போயிருப்பேங்க மும்பையிலேயே. அதே அவராக இருக்கங்காட்டி எப்படியோ போயிட்டோம். இது பார்த்திங்கன்னா நாக்பூர்லேயும் இதே மாதிரி செக் பண்ணாங்க. ஸோ நாக்பூர்லேயும் ஃபஸ்ட்டு பேக்கு, பெல்ட்டு, நம்மளோட என்ன வெப்பன்ஸ் ஏதோ பெண்ணோ இந்த மாதிரி ஏதாவது வாட்சு, செயின், மோதிரம்னு எது இருந்தாலும் நம்ம எல்லாமே வந்து செக் பண்ணி தான் உள்ளே அலோட் பண்ணுறாங்க. லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக அந்த தாலி முதல் கொண்டு அதை எடுத்து காட்டி அதுக்கப்புறம் செக் பண்ணிட்டு உள்ளே விடுறாங்க. எல்லாம் செக் பண்ணிட்டு நாங்கள் ஆல்ரெடி டிக்கெட் எடுத்திருந்தனால இதில் ஸ்கேன் பண்ணி உள்ளே போனால் போதும். இது வந்து டேரெக்டாக இது ஒரு 2-3 இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய் போய் நம்ம ஸ்கேன் பண்ணி ஸ்கேன் பண்ணி உள்ளே போகணும். நாங்கள் மேலே ஏறுறது, கீழே போகிறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கே போகிறோன்னே தெரியாமல் ஒரு குத்து மதிப்பாக போயிட்டு இருந்தோம். உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சேல்ஸிங் வந்து நிறைய ஒரு ஷாப்பிங் மால் மாதிரி எல்லாம் நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. டிஃபனு, ஃபுட் ஐட்டம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு காஃபியோட ரேட் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்ங்க. 250 ரூபாயா ஒரு காஃபி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நாங்களே வந்து நாக்பூர்லேயே காஃபி குடிக்கலாமா அப்படின்னு எனக்கு தோணிகிட்டே இருந்தது. அவ்வளோ ஏர்னிங் ரொம்ப நேரத்துலேயே உள்ளே போனனால. இருந்தாலும் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் கிளம்பி போகிறனால எங்களுக்கு என்னென்னா அந்த விஷயத்தை கேட்டதுலேருந்தே எங்கள் 2 பேர்த்துக்கு கொஞ்சம் வயிறு சரியில்லை, ஒரு மாதிரி பெரட்டுற மாதிரியே வாமிட் வர மாதிரி சென்சிங் அந்த மாதிரியே இருந்துச்சு. அது ஒரு மாதிரி. அதனால சரி ஓகே வேண்டாம், காஃபி எதுவுமே வேண்டாம், நம்ம வந்து ஃப்ளைட்டில் வேறு போகிறோம், ஆல்ரெடி கொஞ்சம் பதட்டம், அது இல்லாமல் ரொம்ப மனசும் ரொம்ப இதாக இருக்கிறனால உண்மையிலேயே உடம்புமே சரியில்லாத மாதிரி ஆயிடுச்சு. நைட்டெல்லாம் தூங்காமல் அந்த டிக்கெட்டுக்கும் சரி அங்கே என்ன நடக்குதோன்னு சரி அதெல்லாம் பார்த்துட்டே இருந்துட்டு தூங்கவே இல்லை நைட்டு ஃபுல்லாக. அதில் உடம்பு சரியில்லாத மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே வேண்டாம், நம்மளுக்கு எதுவும் வேண்டாம், காஃபி இந்த மாதிரிலாம் எதுவும் வேண்டாம் அப்படின்ட்டு நாங்கள் சரி போயிடலாம் அப்படின்னு கிளம்பி போயிட்டோம். நாக்பூரில் எதுவுமே குடிக்கவும் இல்லை, வாங்கவும் இல்லை.
நாக்பூரில் ஃப்ளைட்லேயும் பார்த்தீங்கன்னா அதை பெருசாக எதுவுமே சாப்பிடல. ஒரு கேக் மட்டும்தான் சாப்பிட்டோம். அதெல்லாம் எதுவுமே சாப்பிடல. தண்ணி கொடுத்தாங்க, தண்ணி மட்டும் குடித்தோம். தண்ணி எல்லாமே கொடுக்குறாங்க. எல்லா இடத்துலையுமே மினரல் வாட்டர் இருக்குது. ஏர்போர்ட்லாம் நம்ம போனோம்னா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அவசியமே இல்லை. நாங்கள் ட்ரெயினில் போகிற மாதிரி எல்லாம் தண்ணி பாட்டில் ரெண்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாம் பேக் பண்ணிட்டு கிளம்புனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு போனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா லக்கேஜையும் செக் பண்ணி தான் விடுறாங்க. நம்ம இந்த மாதிரி கத்தி இந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி விட்டுறாங்க. அப்படி எடுத்து உடனே எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கூட எடுத்துடுறாங்க. ஃப்ளைட்லேயுமே போயிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு போய் உட்காந்தோம்னா ஏ கிளாஸு, ஏ, பி, சி, டி இந்த மாதிரி நாலு செக்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு வந்து ஏ இது கூப்பிடுறாங்க. சில்வர், பிளாட்டினம், ஸோ ப்ரீமியம் இது மாதிரி நிறைய சொல்லி கூப்பிடுறாங்க. இப்போது அதுக்கப்புறம் மறுபடியும் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னா நாக்பூரில் வந்து நாக்பூர் டு மும்பை பார்த்தீங்கன்னா டி கிளாஸில் இருந்துச்சு டிக்கெட் வந்து. ரெண்டுமே விண்டோ சீட் தான். அதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மும்பை டு கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா அது வந்து சி கிளாஸ். இப்போது நாக்பூர்லேருந்து மும்பை வரும்போது இருந்த பயம் மும்பையிலேருந்து கோயம்புத்தூர் போகும்போது ஃப்ளைட்டில் இல்லை. ஆனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த மும்பையில் போயிட்டு நம்ம கரெக்டாக உள்ள கவுண்டர் செக் பண்ணி உள்ளே போயிடுவோமா அப்படிங்கிற ஒரு டவுட்லேயே இருந்தோம். நாங்கள் வந்து இந்த ஃப்ளைட் எங்கே வருது, இந்த இடத்துக்கு எங்கே போய் ஏறணும் அப்படிங்கிறத தெரியாமல் உள்ளே போயிட்டு அங்கங்கே அந்த ஸ்க்ரீன் லைட் எரியறதை பார்த்துட்டு சில பேர்த்த கேட்டுட்டு போயிட்டு அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மதுரைக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸாக ஃப்ளைட்டில் வராங்களாமா. இன்னைக்கு, அதாவது நாங்கள் கரெக்டாக போகிற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து 1 o'clock வந்து மதுரை போகிறதுக்கு ஃப்ளைட்டுக்காக வெயிட் பண்ணாங்க. தோசை சாப்பிடணுன்ட்டு வெளியே வந்தாராம். ஸோ நாங்கள் பார்த்துட்டு எப்படி போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு அந்த மேலே டிக்கெட்டை வச்சுட்டு மேலே அந்த லைட்டில் அந்த நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லைங்களா, அதை பார்த்து நாங்கள் செக் பண்ணி தேடிட்டு இருக்கும்போது அவராக வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். ஏங்க உங்களுக்கு எங்கே போகிறோன்னு தெரியலைங்களா, வாங்க நான் உங்களை கொண்டு போய் விடுறேன் அப்படின்னு. எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு தமிழ் ஆளுங்க நம்ம போய் எங்கெங்கேயோ பேந்த பேந்தன்னு முழிச்சாலும் நம்மளோட ஃபேஸை பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க போல். அவங்களே வந்து கரெக்டாக கொண்டு போய் 54 இதில் போய் நின்னிங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ளைட் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்கள் போய் அங்கே போய் ஒரு 1 hour wait பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை கரெக்டாக மும்பையில். அதனால் வந்து 12 o'clock flight வந்து பார்த்திங்கன்னா ஒரு half an hour late, 12:30க்கு தான் ஃப்ளைட்டே வந்துச்சு. அதுக்கப்புறம் மூவ் ஆகி வந்து வரையில் பார்த்திங்கன்னா ஒரு 1:30 ஆயிடுச்சு. நாங்கள் கோயம்புத்தூர் போய் லேண்ட் ஆகல 3 o'clock வெளியே வரும்போது 3 o'clock ஆயிடுச்சுங்க. ரொம்ப எமர்ஜென்சியில் போகிற மாதிரி இருந்தது. ஐயோ டப்பு டைமுக்கு போயிடுவோமா போயிடுவோமா அப்படின்ட்டு போயிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் கரெக்ட் டைமுக்கு நாங்கள் உள்ளே அங்கே போயிட்டோம். ஃப்ளைட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா ஏர் இண்டியாவில் இந்த ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா மும்பை டு கோயம்புத்தூர் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்துச்சு. கரெக்டாக லஞ்ச் டைம் அப்படிங்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், அப்புறம் தயிர், பட்டரு, கேக்கு, அப்புறம் அது இல்லாமல் கேக்கு, காஃபி, டீ, காஃபி எல்லாமே வந்துச்சுங்க. எங்களை கரெக்டாக ஒரு ஃப்ளைட்டில் கொண்டு வந்து விட்டாங்க பார்த்தீங்களா. இந்த இடத்துல போயிட்டு ஃப்ளைட் ஏறுங்கன்ட்டு அவர் சொன்னார். அவர் இந்தியன் இண்டிகோ ஃப்ளைட்டுக்கு வந்து டிக்கெட் போட்டிருப்பாங்க போல். அவருக்கு இண்டிகோ டிக்கெட்டில் ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா எந்த ஃபுட்டுமே கொடுக்கலைங்களாமா. அதை சொல்லிட்டு இருந்தார். ஃபுட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க, நம்ம ஊர் ஃபுட்டு சாப்பிட்டு நான் வெளியில் போயிட்டு தோசை சாப்பிட்டு வரலான்னு போனேன்ட்டு. தோசை பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வந்து 250 ரூபா ஒரு தோசையோட ரேட்டு. அது அவர் போய் சாப்பிட்டு வந்துட்டு அவர் சொன்னார் ரேட்டு, இல்லைன்னா அதுவும் எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு நம்ம சொந்த ஊருக்கு வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 1 மணிக்கு ஃப்ளைட்டு, எங்களுக்கு வந்து 12 மணிக்கு ஃப்ளைட்டு. அதனால் அவர் வந்து எங்களோட பேசிகிட்டு இருந்தாங்க. ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே கொடுக்குறாங்க. டீ காஃபி கொடுக்குறாங்க. டீ காஃபி வந்து ஒர்த்தபிள் இல்லை, சூப்பர், சாப்பிடவே முடியல. அப்புறம் ஃப்ளைட் லேண்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நாக்பூர் டு மும்பை இப்போ வந்து ஒரு ஃப்ளைட்டோட ஷேக்னஸ் கூட தெரிலங்க. நம்ம ஏறுறோம், நான் நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப பயந்தேன். அதாவது ஐயோ இந்த மாதிரி தலைகீழாக போகுமோ, நம்ம சாஞ்சிட்டு இருப்போமோ, எப்படி இருப்போம், மேலே போவையில் எப்படி பறப்போம், என்னென்னமோ யோசிச்சுட்டு நான் ஃப்ளைட் ஏறினேன். அது இல்லாமல் லாஸ்ட்டாக அந்த ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அந்த இதெல்லாம் மைண்டுக்கு வருது. நம்ம சேஃபாக ஊருக்கு போயிடுவோமோ, இந்த மாதிரி எவ்வளோ சிந்தனைகள்ல நான் போய் ரொம்ப பயத்தில் ஃப்ளைட் ஏறினேன். ஆனால் ஒரு செக்னஸ் இல்லை, நம்ம அப்படியே வீட்டில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. அப்படியே போகிறோம், ஒரு சேரில் நம்ம ஒரு 1.5 மணி நேரம் ட்ராவல் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. மும்பை டு கோயம்புத்தூர் வந்து அந்த ஃப்ளைட் வேணால் லைட்டாக ஷேக் ஆச்சு, ஒரு சவுண்டும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு மாதிரி இருக்கும், அந்த இடத்துல கரெக்டாக ஷீட்டு. ரெண்டாவது ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரெக்கை இருக்குது பார்த்தீங்களா, ரெக்கைக்கு மேலே எங்களுக்கு ஷீட்டு. அதனால் எங்களுக்கு ஒரு மாதிரி ரொம்ப நல்லா ஷேக் ஆகிறது நல்லா தெரிஞ்சிச்சு. அது பாருங்கள், ஃப்ளைட் இப்படி கீழே அவங்க வந்து கிராஸ் பண்ணி அந்த இதுக்கு கிராஸ் பண்ணி போகிறதுனால லைட்டாக கீழே இறங்குறது, அதுக்கப்புறம் மேலே இப்படி போகிறது. அது விண்டோவில் அதை பார்க்கும்போது இவ்வளோ கீழே இறங்குற மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. ஆனால் நமக்கு வந்து அது சேக்னஸ் தெரியாது, நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அந்த ரெக்கை கீழே இறங்கி வர்றதே அப்படி கிட கிட கிடன்னு நமக்கு அப்படியே உள்ள அப்படியே பயமாக இருந்துச்சு, அவ்வளோ பயம் இருந்தது. மும்பை டு கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ட்ராவல் தான். 12 மணி 12:30க்கு ட்ரெயின் வந்துச்சு. சரி ட்ரெயின் கிடையாது, ஃப்ளைட் வந்துச்சு. நாங்கள் உள்ளே போய் செக் அவுட்லாம் பண்ணி உள்ளே போயில கரெக்டாக 1 o'clock வந்து ஃப்ளைட் எடுத்தாங்க. 1 2 2:30க்குங்களே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் லேண்ட் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர்லேருந்து அதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளியே வர்றது ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. 3 o'clock நாங்கள் கரெக்டாக வண்டி ஏறிட்டோம். ஒரு எமர்ஜென்சி சூழ்நிலையில் வர்றதுக்கு வந்து ஒரு சேஃப்டியான விஷயந்தான். ஆனால் அமௌண்ட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தி. பட் இருந்தாலும் அமௌண்ட் இருந்ததுன்னா எவ்வளோ எமர்ஜென்சியாக இருந்தாலும் எங்கே இருந்தாலும் வந்துடலாங்க. ட்ரெயினில் இப்போ நாங்கள் கிளம்பி வந்திருந்தோம்னா ஒரு நைட் அண்ட் ஒரு பகல் இவ்வளோ டைம் வந்திருக்கும். இது வந்து 2 ஃப்ளைட் பிடிச்சி வந்தாலும் காலையில் நாங்கள் அங்கே 5 மணிக்கு 4:30க்கு ஏர்போர்ட் போயிட்டோம். ஈவினிங் ரிட்டன் வந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5 மணிங்கில் நாங்கள் வந்து வீட்டுக்கே போயிட்டோம். ஒரு எமர்ஜென்சிக்கு உண்மையிலேயே ஏர்போர்ட்டு ஃப்ளைட்டில் போகிறது வந்து பரவாயில்ல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பதட்டத்தோட, நிறைய கவலையோட இந்த ட்ராவல் வந்து ஃபஸ்ட்டு ஜேர்னி எங்களோட ட்ராவல் வந்து நடந்துச்சு. இந்த டைமில் நான் நினச்சேன், தம்பி ஒரு நாளாவது கண்டிப்பாக அந்த ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்துடணும் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சிட்டே வந்தேன். பட் இருந்தாலும் நெக்ஸ்ட்டு வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களோட ட்ராவல் ஜேர்னி எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம வெளியில் போகும்போது ஏர்போர்ட்டாக இருக்கட்டும் சரி, ஃப்ளைட்டு, ட்ரெயின், ஸோ எதில் போயிருந்தாலும் அதோட ஃபஸ்ட் டைம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலில் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you so much.